ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜெயகாந்தனின் கண்ணம்மா என் காதலி கதைக்குள்ளே போகலாமா? குரல் உங்கள் அனிதா காளிராஜ். அவள் சென்ற உடனே பாதி சாப்பாட்டில் எழுந்து கொண்டவன் உடனே நகர்ந்து விட்டான். அவன் செல்வதைக் கண்ட நித்யாவிற்கு நெஞ்சில் வலி எழுந்தது. தவிர்க்கிறானா? எதற்காக? இந்த கௌதம் பழைய கௌதமாக இருந்திருந்தால் நிச்சயம் அவன் சட்டையை பற்றி சண்டையிட்டிருப்பாள். இப்போது இருக்கும் கௌதமிற்கு நித்யாவை பற்றியும் அவளது காதலின் ஆழத்தை பற்றியும் நன்றாக தெரியும். அவன் இப்படி தவிர்ப்பது அவளுள் எப்பேற்பட்ட வலியை ஏற்படுத்தும் என்பதை நன்றாக அறிந்தவன் அப்படி இருந்தும் தள்ளி நின்று துன்புறுத்துகிறான் என்றால் நிச்சயம் காரணம் பெரிதாகத்தான் இருக்கும். அவனாக கூறும் வரையில் அவள் கேட்கப் போவதில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இந்த ஜென்மத்தில் அவள் அவனை விட்டு விலகுவதாக இல்லை. அடுத்து வந்த இரண்டு நாட்களும் இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. என்னவாயிற்று என்று வசந்தியும் விஸ்வநாதனும் நித்யாவிடம் கேள்வி கேட்டனர். ஆனால் அவள் எந்த பதிலும் கூறவில்லை. அலுவலகத்திலும் கௌதமின் பிஏ திருவேங்கடம் விடுமுறையிலிருந்து திரும்பிவிட்டதால் இப்போது கௌதமின் பிஏ நித்யா அல்ல என்றாகி போனது. அதனால் அவனை பார்ப்பதே அரிதாகி போனது நித்யாவிற்கு. ஆனாலும் கிடைக்கும் வாய்ப்பிலெல்லாம் சைட்டிலும் அலுவலகத்திலும் தூர நின்று பார்த்து கொண்டுதான் இருந்தாள். கௌதமோ தினமும் அவளது ரோஜா செடிக்கு அவள் தண்ணீர் ஊற்ற வரும்போதும் அன்னையுடன் வளவளக்கும் போதும் மறைந்து நின்றும் ஒளிந்து நின்றும் அவளை ரசித்து கொண்டிருந்தான். இரண்டு நாட்கள் கடந்த மூன்றாம் நாள் நித்யாவை நேருக்கு நேர் சந்தித்து விட்ட பின் கௌதமினால் தனது கொள்கையை கடைபிடிக்க முடியாமல் போனது. அன்று ஸ்ரீமதி பாப்பா வீட்டிற்கு வந்திருந்ததால் அவளிடம் ஒரு சாக்லேட் கொடுத்திருந்தான் கௌதம். அதை அவள் மாடியில் சென்று அமர்ந்து உண்டு கொண்டிருக்க அவளை தேடி வந்த நித்யா அவள் கையில் இருந்த சாக்லேட்டை கண்டு, பாப்பா யார் உனக்கு சாக்லேட் தந்தது, எனக்கு கொடுக்காமல் சாப்பிடுகிறாயே என்று வினவ அவள் சாக்லேட்டோடு வேறுபுறம் திரும்பிக் கொண்டாள். எனக்கு அங்கிள் கொடுத்த சாக்லேட் போ என்று பாப்பா இப்படி நமது டீலை மறந்து விட்டாயே, உனக்கு அங்கிள் சாக்லேட் அளிக்கும் போதெல்லாம் அதில் பாதியை எனக்கு கொடுப்பேன் என்றாயே, இப்போது நீ தனியாக உட்கார்ந்து சாப்பிடுகிறாய், ப்ளீஸ் பாப்பா எனக்கு கொஞ்சம் என்று சிறுபிள்ளையிடம் வெட்கத்தை விட்டு கெஞ்சிக் கொண்டிருக்க ஸ்ரீமதியை தேடி மேலே வந்த கௌதமிற்கு இதை கண்டதும் சிரிப்பு தாங்க முடியவில்லை.
அவனுக்கு தெரியும் மிட்டாய் என்றால் நித்யா எப்படியும் சண்டையிட்டு பிடுங்கியேனும் தின்று விடுவாள் என்று. பாக்கெட்டில் வைத்திருந்த கொஞ்சம் பெரிய சைஸ் டெய்ரி மில்கை எடுத்து அவள் முன்பு நீட்டினான். ப்ளீஸ் பாப்பா என்று கெஞ்சிக் கொண்டிருந்த நித்யா தன் முன்பு நீட்டப்பட்ட சாக்லேட்டை கண்டு ஆர்வமாக திரும்ப அங்கே நின்றிருந்த கௌதமை கண்டு சாக்லேட்டை வாங்காமல் வேறுபுறம் பார்த்தாள். அவள் தன் கையை விடுத்ததும் ஸ்ரீமதி பாப்பா ஓடிச் சென்று விட சிறிது நேரம் வேறுபுறம் பார்த்து கொண்டிருந்தவள் இன்னமும் சாக்லேட்டை நீட்டியபடியே நின்றிருந்த கௌதமை முறைத்தபடி சாக்லேட்டை வாங்கி கொண்டவள் அங்கே இருந்த திட்டின் மீது ஏறி அமர்ந்து உண்ணத் துவங்கினாள். இரண்டு கைகளிலும் சாக்லேட்டை பிடித்து சிறுபிள்ளை போல் உண்பவளை இமைக்காமல் நோக்கிக் கொண்டிருந்தான் அவன். மிட்டாய் பாதி காலியான நிலையில் காற்றில் பறந்து கொண்டிருந்த முடி கன்னத்தில் வழிந்து அவள் சாப்பிடுவதை தொந்தரவு செய்து கொண்டிருந்தது. இரண்டு முறை என்றபடி தோளினால் உரசி சீர் செய்தவள் மூன்றாம் முறை நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அவளையே பார்த்தபடி நின்று கொண்டிருந்தவன் பார்வையை அகற்றாமல் அவள் அருகே நெருங்கி கன்னத்தை உரசிக் கொண்டிருந்த கூந்தலை காதோரத்தில் ஒதுக்கினான். வெகு நாளைக்கு பிறகு கிடைத்த அவனது தீண்டலில் கூசி சிலிர்த்த சருமத்தை காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள் அவள். மௌன நாடகம் நடத்தி கொண்டிருந்த இருவரும் எதுவும் பேசாமல் நேரத்தை கடத்த பின் தொண்டையை செருமிக் கொண்டு எப்படி இருக்கிறாய் நித்தி என்று உள்ளே சென்று விட்ட குரலில் வினவினான் அவன். பதில் கூறாமல் சாக்லேட்டை வாயில் திணித்தவள் அவனை நிமிர்ந்து பார்க்க அவளது பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் திணறி மறுபக்கம் திரும்பி நின்றான் அவன். அப்பாடி சார் ஒரு வழியாக பேசிவிட்டார் என்று குதூகலித்த நித்யா எழுந்து சென்று கை கட்டி நின்றிருந்தவனது ஒரு பக்க தோளில் சாய்ந்து சாக்லேட்டை உண்ணத் துவங்கினாள். அவளது தொடுகையில் மனம் குளிர குனிந்து அவள் முகம் நோக்கினான். கூந்தலை கோதத் துடித்த கைகளுக்கு கடிவாளமிட்டு தொண்டையை செருமியவன் லண்டன் செல்ல முடிவு செய்திருக்கிறேன் என்று கூற அவன் தோளில் இன்னும் வாகாக சாய்ந்து கொண்டு லண்டனா, எதற்கு என்று வினவினாள். அவளது ஒவ்வொரு அசைவிலும் தன் மீது உரசிய அவளது தேகத்தின் மென்மையை உணர்ந்தபடி சொர்க்கத்துக்கு சென்று கொண்டிருந்தவன் மனதை அடக்கி அவளிடம், அங்கே இரண்டு வருட ஆர்கிடெக்சர் கோர்ஸ் படிக்க செல்ல வேண்டும் என்று நீண்ட நாட்களாக திட்டமிட்டு கொண்டிருந்தேன். இப்போது இப்போது அதற்கு நேரம் வந்துவிட்டது என்று கூற, ம் அப்படியா, இதை நம்புவதற்கு நான் என்ன முட்டாளா என்றவளிடம், நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உண்மை அதுதான் என்று அவன் முணுமுணுக்க, நீங்கள் சென்றுவிட்டால் அலுவலகத்தை யார் பார்த்து கொள்வார்கள் என்று வினவினாள்.
அழகர்சாமி அங்கிள்தான் என்றவனிடம், இல்லை, நீங்கள் பொய் கூறுகிறீர்கள், உங்களால் முடியாது என்று கூற தன் தோளில் சாய்ந்திருந்தவளின் முகம் நோக்கி ஏன் என்றான். ஏனென்றால் இந்த நித்யா இங்கே நுழைந்து பல நாட்களாயிற்றே என்று தன் கன்னத்தால் அவனது நெஞ்சில் இடித்தவள், அதனால் என்னை விடுத்து இரண்டு வருடம் பிரிந்திருக்க உங்களால் நிச்சயம் முடியாது என்று கண்கள் மின்ன கூறினாள். அது என்னவோ உண்மைதான் என்று எண்ணமிட்டபடி நின்றிருந்த கௌதமின் கைகளை பற்றி தன்னோடு சேர்த்து கொண்டவள் அவன் தோளில் மேலும் ஆழ புதைந்து, நான் உன்னை எவ்வளவு மிஸ் செய்தேன் தெரியுமா? நீ ஏன் என்னிடம் சொல்லாமல் ஊட்டி சென்றாய்? அங்கே சென்ற பின் என் ஃபோனை கூட எடுக்கவில்லையே, ஏன் என்று வினவினாள். அவனது டிஷர்ட்டின் கழுத்து பகுதியை பற்றி கொஞ்சலுடன் வினவியவளிடம் முழுவதுமாக தொலைந்து போன கௌதம் சட்டென அவளை விடுத்து திரும்பி நின்றான். இதற்காக இதற்காக தான் நான் லண்டன் செல்கிறேன். எப்படியேனும் உன்னை என் வாழ்விலிருந்து விலக்கியாக வேண்டும். உன்னை விரட்டுவதை விட நான் விலகி செல்வதே மேல் என்றுதான் நானே செல்கிறேன். தயவு செய்து எங்கேனும் தூரமாக சென்றுவிடு. என் கண்ணில் படாமல், என் கருத்தில் கலக்காமல் எங்கேனும் ப்ளீஸ் என்று நடுங்கும் குரலில் அவளது முகம் பார்க்காமல் அழுத்தமாக கூறியவனை திகைத்து நோக்கினாள் நித்யா. கௌதம் அவளை அவனது வாழ்விலிருந்து விலகி செல்ல சொல்கிறானா? ஏன்? எதற்காக? நன்றாகத்தானே சென்று கொண்டிருந்தது சென்ற வாரம் வரை. திடீரென என்னவாகிவிட்டது இவனுக்கு? ஏன் இப்படி நடந்து கொள்கிறான்? அவனாகவே அழைத்து சென்று மோதிரம் வாங்கி தந்து காதல் பார்வை பார்த்தானே, இன்று ஏன் முகம் பார்க்க மறுக்கிறான் என்று எண்ணிய நித்யாவிற்கு நான்கு நாட்களாக அவன் தன்னை பாராமல் இருந்ததும், இங்கே வந்த பின்னும் தன்னை விட்டு பிரிந்திருந்தது, இப்போது அவன் பேசிய பேச்சு என அனைத்தும் ஒரு சேர்ந்து கண்களிலிருந்து கரகரவென கண்ணீரை வளவழைத்தது. என்ன சொல்கிறாய் நீ என்று குரல் நடுங்க வினவியவளிடம், என்னால் முடியவில்லை நித்யா, போதும், விலகி சென்று விடு என்று அவன் கை கூப்ப புரியாமல் அவன் முகம் நோக்கியவள், என்ன முடியவில்லை? எதை போதும் என்கிறாய்? புரிகிற மாதிரி பேசி தொலையேன் என்று வெடித்தவளிடம் அவள் புறம் திரும்பியவன், புரிகிற மாதிரியே பேசுகிறேன், கேட்டுக்கொள். நீ நீ என்னிடம் நெருங்குவதும் என்னை காதலிப்பதாக கூறுவதும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை.
நீ என் வாழ்வில் தேவையில்லை என்று நினைக்கிறேன். உன்னை விட்டு விலகியிருக்க விரும்புகிறேன். அது இங்கே முடியாத காரியம் என்பதால் லண்டன் செல்கிறேன். நான் திரும்பி வரும் முன் தயவு செய்து நீ வேறு எங்கேனும் சென்று விடு என்று கூற, ஆத்திரமும் அழுகையுமாக அவனை நிமிர்ந்து பார்த்த நித்யா பதிலேதும் கூறாமல் அழுதபடியே ஓடிச் செல்ல, அவள் சென்றதும் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டான் கௌதம். கதிரவன் தன் கரங்களை நீட்டி இந்த பூமிக்கு ஒளிபரப்பும் அழகான காலை நேரம். அவனது கண்களின் வீச்சை தாங்காது மொட்டு விரிந்து மலர்ந்த பூக்கள் அழகாய் சிரித்து கொண்டிருக்க, பச்சை மரங்களின் நடுவே வெண்ணிற தேவதையாய் இடையில் குடம் ஏந்தி நடந்து வந்தாள் ராதை. அழுகையுடன் ஓடிய நித்யா எதிரே வந்த ஒருவரையும் கவனியாமல் தன் இல்லத்தை அடைந்து தன் படுக்கையில் சாய்ந்து குலுங்கினாள். எப்படி பேசிவிட்டான்? அவளும் அவளது காதலும் அவனுக்கு தொல்லையாம். நிதி நிதி என கொஞ்சும் போது தெரியவில்லையா நான் தொல்லை என்று? என் வாழ்வையே மாற்றிவிட்டாய், எங்கிருந்து வந்தாயென காதல் வசனம் பேசினானே, அவை அனைத்தும் பொய்யா? அவளது கையில் அவன் மோதிரம் அணிவித்த அன்றிலிருந்து அவன் எப்போது தனது காதலை வெளிப்படுத்துவான் என்றும் அவன் கூறும் கணம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் கனவு கண்டிருந்த நித்யாவிற்கு அவனது இந்த வார்த்தைகள் அப்பட்டமான அதிர்ச்சியை தந்தது. தேம்பியபடி படுக்கையில் சாய்ந்திருந்தவளை கண்ட விஸ்வநாதனுக்கு மனம் பொறுக்கவில்லை. அவருக்கு தெரிந்து நித்யா என்றுமே அழுததில்லை. அவள் கண்கள் கண்ணீரை சிந்தியது அவளது அன்னையின் மறைவுக்கு பிறகு இன்றுதான். அதிலிருந்தே அவள் கௌதமை அன்னைக்கு நிகராக நேசிக்கிறாள் என்கிற உண்மை அவருக்கு புரிந்தது. ஆனால் அவளது அழுகையை பார்த்து கொண்டு சும்மா இருக்கவும் முடியவில்லை. தங்கை மகன்தான், என்னடா பிரச்சனை என்று தாராளமாக சென்று அவன் சட்டையை பிடிக்கலாம். ஆனால் அவர்களுக்குள் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனையில் இப்போது தான் வேறு சென்று குழப்பத்தை உண்டாக்க வேண்டாம் என்று அமைதியாக இருந்து விட்டார். வசந்தி பதறி ஓடி வந்து நித்யாவை பார்க்க அவளது அழுத தோற்றம் அவருக்கும் கலக்கத்தை ஏற்படுத்தியது. அனைவரது கேள்விக்கும் பதில் சொல்லாமல் இருந்த நித்யா அமைதியை தொடர இருவருக்கும் பயம் வந்துவிட்டது. அடுத்த நாள் முழுவதும் அழுது கரைந்து உணவு உண்ணக்கூட மறுத்துவிட்டவள் மறுநாளே பயங்கர காய்ச்சலில் படுத்து விட்டாள்.